Eats Shakuba with love. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும்.
மும்பை ஸ்ட்ரீட் ஃபுட்டில் ஒரு ஃபேமஸான ரெசிபி தான் பாவ் பஜ்ஜி. ஸோ அதை ரீமேக் பண்ணி கொஞ்சம் நல்லா PavEggBhaji நான் பண்ணியிருக்கேன். பாவுன்னா சாதாரணமாக பன்னுன்னு சொல்லுவோம். பஜ்ஜின்னா அதுக்கு ஸ்மாஷ் பண்ண வெஜிடபிள்ஸை நம்ம ஆட் பண்ணுறோம்ல, அதை தான் பஜ்ஜின்னு சொல்கிறோம். ஸோ அதை நான் ரீமேக் பண்ணி வெஜ்ஜில் இருக்கிறத நான்வெஜ்ஜாக நார்மலாக பொட்டேட்டோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணாமல் நார்மலாக நம்மளுக்கு எக் வச்சு நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி சமைக்கலாம்னு, பஜ்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு நான்வெஜ் ஸ்மெல் வராமல் இருக்கிறது பெருஞ்சீரகத்தூள் ஃபஸ்ட்டு போடுறோம். பெருஞ்சீரகத்தூள் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா சூடாகி வந்து அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம் ஒரு 2 இதை வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நம்ம சைடில் 3 முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வேவுறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்மளோட மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி க்ரீன் சில்லி ஒன்று குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி இந்த மாதிரி மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு டச்சுக்காக கறி லீஃப் பொடி கூட ஆட் பண்ணலாம். அதை ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லே எம்மியாக இருக்கும். பஜ்ஜியில் நான்வெஜ் ஸ்மெல் வராது. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எல்லாம் வெந்து வர டைமில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அதிலே வெந்து வரட்டும். தண்ணி வற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம வேக வச்ச எக்கை வந்து என்ன பண்ணலாம், கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி திருவி எடுத்துகிட்டு அதை மறுபடியும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டோன்னா இன்னும் அதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட் வந்துடும். இப்போவே நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஃபைனல் டச்சுக்காக கோரியண்டர் லீஃப் வந்து நான் சிசரால் கட் பண்ணி போட்டுக்க, அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அது மாதிரி குட்டி குட்டியாக ஏதோ ஒன்று நீங்கள் கத்தியால் கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபைனல் டச்சுக்கு போட்டுட்டிங்கன்னா இப்போ நம்மளோட ஒரு ஆனியன் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சுது. நெக்ஸ்ட்டு பாவு தான் ரெடி பண்ணணும். பாவு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பன்னை வந்து தோசை கடாயில் வச்சுட்டு பட்டர் வச்சுட்டு நம்ம மேலேயும் கீழேயும் வந்து திருப்பி திருப்பி போட்டுட்டோன்னா இப்போ பாவும் ரெடி ஆகிடுச்சுது. பாவுக்கு தொட்டுக்க 3 இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து ஆனியன், அதுக்கப்புறம் கொரியண்டர் லீஃபு. இந்த மூணையும் தொட்டுக்கிட்டு பாவு பஜ்ஜியை நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம எம்மியாக இருக்கும். இப்போ கூட சென்னையில் கூட இது செமையான ஒரு எம்மியான ஸ்ட்ரீட் ஃபுட்டாக கூட இருக்குது. செம்ம எம்மியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நான்வெஜ்ஜில் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது நான்வெஜ்ஜில் கூட செம்ம எம்மியாக இருந்துச்சு. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் பண்ணி குட்டீஸை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.